முக்கியமானது அப்படிங்கிறத பார்த்துக்குங்க. The CEO of famous organisation அப்படிங்கிறதுல ஒவ்வொரு ஆள் இப்போ யார் சார் இருந்துகிட்டு இருக்கா, இந்தியாவில் யார் யார் ஹெட்ஸ் இருந்துட்டு இருக்காங்க. ஸோ ஆன்லைனில் இருக்கிறவங்களுக்கு ஆடியோ வீடியோ கிளியர் ஆயிடுச்சா? ஆடியோ வீடியோ கிளியர் ஆகுதா? ஒருத்தர் சத்தமாக பேசுங்க, இல்லைன்னா நான் கேன்சல் பண்ணி விட்டுருவேன். உங்களுக்கு கிளாஸ் இல்லைன்னு சொல்லிடுவேன் நான். இம்மீடியட்டாக ரெஸ்பான்ஸ் பண்ணணும், சீக்கிரமாக பேசணும், சத்தமாக பேசணும். யாராவது ஒரு ஆள் ரீச் ஆகுதா? அருணா சொல்லுமா? அருணா தேவி
எல்லாம் கிளியரா இருக்குங்க சார்.
கிளியராக இருக்கு. Okay fine, okay okay fine, super.
கிளியரா இருக்கு sir.
நாளைக்கு 9:30க்கு வரணும், இல்லைன்னா உள்ள அனுமதிக்கப்பட மாட்டீங்க. இஷ்டத்துக்கு வரக்கூடாது. ஒவ்வொரு ஆளாக எல்லாருக்கும் சொல்கிறேன். இல்லைன்னா முன்கூட்டியே மெசேஜ் பண்ணிட்டு வரணும், முன்கூட்டியே மெசேஜ் பண்ணிட்டு வரணும். ஆன் the way sir, நான் வந்துக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிறத மெசேஜ் பண்ணிட்டு வரணும். இஷ்டத்துக்கு 9:30, 9:40, 9:45. இது மடம் அல்ல, இது அகாடமி, சரியா? நீங்களும் வேலைக்கு போகும்போது ஒரு கலெக்டர் ஆஃபீஸ்லேயோ ஒரு தாலுகா ஆஃபீஸ்லேயோ அவன் டைம் 10 மணினா 10 மணிக்கு நீங்கள் உங்களுடைய சைன் வந்து அவனோட ரெக்கார்ட்ஸில் இருக்கணும். இல்லைன்னா you will be penalised. முதல்ல அந்த வேலைக்கு போனால் தானே, ஒழுங்காக இருந்தால் அந்த வேலைக்கு போகணுன்னா ஒழுங்காக நேரத்துக்கு வருவோம். போனால் தானே, அதுக்கப்புறம் தானே அதை பற்றி பேசணும். நம்ம தான் போகவே மாட்டோமே. சரியான நேரத்தை நீங்கள் பின்பற்றலைன்னா, சரியாக ஒர்க் கொடுத்து படிக்கலைன்னு சொன்னால் நம்ம போக மாட்டோம். போகிறதுக்கு வர்றவங்க சீக்கிரமாக வந்துடுங்க, கரெக்டாக வந்துடுங்க, படிங்க. ஸோ நேற்றுக்கெல்லாம் அவ்வளோ மழை அடிச்சு, சன்ன பண்ணலாம் அடித்து பயங்கர சவுண்ட் இருந்த போதிலும், த்ரோட் அவ்வளோ இன்ஃபெக்ட் ஆன போதிலும், அந்த அரை மணி நேரத்தில் உங்களுக்கு ஒரு இயலை முடிச்சு கொடுத்தேன். அரை மணி நேரம் ஒரு இயல் அப்படின்னா 5 பாடம், வரி வரியா வரி வரியா ஒன்றை கூட மிஸ் பண்ணாமல் திரும்ப திரும்ப அதில் கூடுதல், அதில் என்னென்ன எக்ஸ்ட்ரா நம்மளால் பேச முடியுமோ அதை பூரா நம்ம டிஸ்கஸ் பண்ணி காமிச்சோம். இந்த கிளாஸ் நீங்கள் செப்பரேட்டாக பயன்படுத்துங்க, ஜெயிக்கலாம். 20 லட்சம் பேர் அப்ளை பண்ணியிருக்கான், 6244 போஸ்ட். உண்மையான போட்டியாளர் வெறும் 60,000 பேர் தான், 10% தான். அந்த 10%லையும் ஸோ மேக்சிமம் தெரியாமல் இருப்பான், மேக்சிமம் தெரியாமல் ஒன்றும் தெரியாமல் இருப்பான். ஸ்ட்ரென்த்து வீக்னஸ் அப்படிங்கிறத அனலைஸ் பண்ணாமல் இருப்பான். The first one அப்படிங்கிறத எழுதிக்கங்க. இஸ்ரோவோட சேர்மன் யார்? இல்லைன்னா எழுத வேண்டாம், எழுதுனா எழுதுங்க, எழுதுனாலும் இந்த பிடிஎஃப் உங்களுக்கு ரீச் ஆயிரும். இந்த பிடிஎஃப் உங்களுக்கு ரீச் ஆயிரும். முடிஞ்சா எழுதுங்க, உங்களால் முடியும்னு சொன்னால் எழுதுங்க. நான் வேகமாக சொல்லிட்டு போக போகிறேன். இதுக்கு மெனக்கட முடியாது, சரியா? இந்த நேரத்தை வீணடிக்கக்கூடாது. சரியா 8:45, என்னோட வாட்சில் 9:45, ஒரு கால் மணி நேரத்தில் முடிச்சிடுறேன். 10 மணிக்கு முடிச்சிடலாம், கால் மணி நேரம் தான். கூடுதலாக என்னென்ன இருக்குது பேசிட்டு போகலாம். அப்போ ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்குறது ISRO. So Indian Space Research Organisation. இதுக்கு ஆரம்பத்தில் இதுக்கு என்ன பேருன்னு சொன்னால், விண்வெளி அப்படிங்கிற மையத்தில் இதுக்கு எப்படின்னு சொன்னால் விக்ரம் சாராபாய். இது வந்து தும்பால இருக்கும், திருவாண்டரத்தில் தும்பால இருக்கும். எப்போ இஸ்ரோ ஸ்டார்ட் பண்ணாங்க? 1969. வாய் திறந்து சொல்லணும், நல்லா சொல்லுங்க, 1969. ஏன்னா 1968 விக்ரம் சாராபாய் விண்வெளி ஆராய்ச்சி மையம் அப்படிங்கிறது தும்பால, அது ஐக்கிய நாடுகள் சபைக்கு அர்ப்பணிக்கப்பட்டுருச்சு. 69ல இஸ்ரோ அப்படிங்கிறது நம்ம நேரம் உட்காருப்பாங்க, முகம் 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 தெரியுற மாதிரி உட்காருப்பாங்க, மறைக்குமா மகன் மறைக்கும்.
தம்பி, இதை ரெண்டு பேருக்கும் இதான் ஃபஸ்ட்டு லாஸ்ட் வார்னிங். நாளைக்கு 9:30க்கு வரலைன்னா வர வேண்டாம். இல்லைன்னா பெர்மிஷன் கேட்டு வரணும். பெர்மிஷன் கேட்டு வரணும். 9:30க்கு வரலைன்னா வர வேண்டாம். நீங்கள் கிளாஸ் வீட்டில் இருந்துக்கலாம். இஸ்ரோ அப்படிங்கிறது இதோட ஹெட் குவார்ட்டர் கர்நாடகா பெங்களூர்ல ஆரம்பிச்சது 1969. முக்கியமானது சதீஷ் தவான், அதே மாதிரி விக்ரம் சாராபாய். இந்த ரெண்டு நபரை தவிர்த்துட்டு நீங்கள் ஏரோஸ்பேஸ் பேச முடியாது, ஸ்பேஸ் ரிசர்ச் பேச முடியாது. Who is called the father of Indian space அப்படின்னு பார்த்தீங்கன்னு ஃபர்ஸ்ட் விக்ரம் சாராபாய் தான். அதுக்கப்புறம் டாக்டர் சதீஷ் தவான். விக்ரம் சாராபாய் தான் இஸ்ரோட ஃபர்ஸ்ட் சேர்மன். இப்போ இருக்கிறவர் 10வது சேர்மன் யாரு சார் அப்படின்னு சொன்னா சோம்நாத். இருக்கிறவர் யாரு? Somnath. He is also from Kerala. கேரளால தான், ட்ரிவாண்ட்ரத்தில் தும்பால தான் இஸ்ரோ இருந்துச்சு. விண்வெளி ஆராய்ச்சி மையம் அப்படிங்கிறது இந்தியாவில் இருந்துச்சு. 1968இல் அது வந்து ஐநா சபைக்கு அர்ப்பணிச்சாச்சு. அப்போ நமக்குன்னு ஒரு விக்ரம், சாரி, நமக்குன்னு ஒன்று வேணுன்றனால அதை என்ன கொண்டு வந்துட்டாங்க? ஸோ இஸ்ரோன்னு மாற்றிட்டாங்க. Indian Space Research Organisation 1969 Karnataka. Second one NASA. இது உங்க எல்லாருக்குமே தெரியும். அமெரிக்கா. நம்மளோடது இஸ்ரோன்னு சொன்னோம்னா அமெரிக்காவோடது என்னது? நாசா. நாசாவோட எக்ஸ்பென்ஷன் என்ன? நேஷனல் கார்த்திகா. நாசானா என்னது?
National Aeronautics
National Aeronautics and Space Administration.
and Space Administration.
Where it is located? America. நாசாவோடது America அப்படிங்கிறது. யாரு சார் இப்ப இருக்கா? Bill Nelson. Bill Nelson அப்படிங்கிறவர் தான் இப்போ அந்த நாசாவோட சேர்மனா இருக்கிறார். It is also very very important. Third one அப்படிங்கிறது கூகுள். உங்க எல்லாருக்குமே தெரியும். கூகுள் அப்படின்னு சொன்னாவே நம்ம இந்தியாக்காரு, தமிழ்நாட்டுக்காரர் தான் இருக்காரு. யார் அவரு? சுந்தர் பிச்சை. ஃபர்ஸ்ட் சிஇஓ அப்படிங்கிறது வந்து பில் கேட்ஸ். கூகுள், சாரி, மைக்ரோசாஃப்ட்டுக்கு தான் பில் கேட்ஸ். மைக்ரோசாஃப்ட்டுக்கு தான் பில் கேட்ஸ். ஸோ கூகுளுக்கு இப்போ இருக்கிறவர் யாரு? சுந்தர் பிச்சை அப்படின்னு சொன்னாங்க. சீஃப் எக்ஸிகூட்டிவ் ஆஃபீஸர், முதன்மை செயல் அதிகாரி. தமிழ்ல சொன்னார் சீஃப் எக்ஸிகூட்டிவ் ஆஃபீஸர். மைக்ரோசாஃப்ட்டுக்கு தான் யார் இருக்கா? சத்யா நாதெல்லா. யாருங்க? Satya Nadella. He is also Indian. Satya Nadella from India. இதோட ஃபர்ஸ்ட் சிஇஓ தான் வந்து பார்த்தீங்கன்னா மைக்ரோசாஃப்ட் யாரு? பில் கேட்ஸ் அப்படிங்கிறவரை ஞாபகம் வச்சுக்கணும், பில் கேட்ஸ். அதே மாதிரி ஆப்பிள். இந்த ஆப்பிள் அப்படிங்கிற நிறுவனத்தினுடைய சிஇஓ யாரு? ஆப்பிள் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும், ஃபேமஸ் டிம் குக். யாருங்க இருக்கா? டிம் குக் அப்படிங்கிறவர். ஸோ ரயில்வேக்கு ரொம்ப முக்கியம், எஸ்எஸ்சிக்கு ரொம்ப முக்கியம், யூபிஎஸ்சிக்கு ரொம்ப முக்கியம், காலேஜ் டிஆர்பிக்கு ரொம்ப முக்கியம், டிஎன்பிஎஸ்சிக்கும் ரொம்ப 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 முக்கியம். கண்டிப்பாக கேட்டுருவாங்க. டிம் குக் அப்படின்னு சொல்லப்படுறது சிஇஓ ஆஃப் ஆப்பிள் அப்படிங்கிறது ஞாபகம் வச்சுங்க. ஸோ இதுவும் முக்கியமானது. ஸோ அடுத்தாப்புல ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா எழுதி வச்சுக்கலாம். So Reserve Bank of India when it was started அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1935 April 1. எல்லாருக்கும் தெரியும், நடத்திட்டோம்.
ஆக்ட் அப்படின்னு கேட்டால் 1934 நடத்திட்டோம். யார் பரிந்துரை செய்தான்னு சொன்னா ஹில்டன் you committee நடத்திட்டோம் எக்கனாமிக்ஸ்ல. ஆர்பிஐ எப்போ நேஷனலைஸ்டு ஆச்சுன்னு சொன்னா 1949 நடத்திட்டோம். அது எப்போ வந்து அது வந்து எப்போ எப்படி அழைக்கப்படுதுன்னு சொன்னா Banking Regulation Act, Banking Regulation Act அழைக்கப்படுது. ஸோ ரிசர்வ் பேங்க் அப்படின்னு சொல்லக்கூடியது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஹில்டன் you committee முக்கியமானது. 1934 ஆக்ட் முக்கியமானது. 1935ல ஏற்படுத்தப்பட்டது முக்கியமானது. ஏப்ரல் 1ல தான் ஸ்டார்ட் பண்ணாங்கிறது முக்கியமானது. ஆஸ்பாரின் ஸ்மித் தான் முதல் கவர்னராக இருந்தது முக்கியமானது. இப்போ இருக்கிறவர் ஸோ யாரு? சக்திகாந்த தாஸ் அப்படிங்கிறவர் முக்கியமானவர். யார் இப்போ இருக்கப்ப? சக்திகாந்த தாஸ் அப்படிங்கிறவர் கவர்னர். அதோட முதல் இந்தியன் கவர்னர் யார்? சிடி தேஷ்முக். சிடி தேஷ்முக் எதை ரெக்கமெண்ட் பண்ணாரு? எல்ஐசி. எல்ஐசி எப்போ உருவாச்சு? 1956. கம்பெனிஸ் ஆக்ட் எப்போ? 1956. எக்கனாமிக் கான்ஸ்டிடியூஷன் எப்போ? 1956. இப்படி படிச்சா தான் ஜெயிக்க முடியும். சும்மா ஏதோ ஒரு அஞ்சு விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு ஒன்றை தெரிஞ்சுக்கிட்டுலாம் நீங்கள் பாஸ் பண்ண முடியும்னா ஏமாந்து போவீங்க, ஏமாந்து போவீங்க. இது ட்ரீயாக படிக்கணும், கலெக்டிவாக படிக்கணும். ஸோ ரொம்ப முக்கியமாக படிக்கணும். எஸ்பிஐயோடது, எஸ்பிஐ எந்த வருஷம் சொன்னேன்? 1955. வாய் திறந்து பேசணும், தெரிஞ்சதா இருந்தா பேசணும். 1955. இதே வருஷத்துல உருவான இன்னொன்று என்னது? ஐசிஐசிஐ. எஸ்பிஐ ஆக்ட் அப்படின்னு சொல்றது ஞாபகம் வச்சுக்கணும். எஸ்பிஐ ஆக்ட்னாவே 1955. எஸ்பிஐ உருவானது 1955. அதுக்கு முன்னாடி அதுக்கு பேர் இம்பீரியல் பேங்க். இம்பீரியல் பேங்க் முன்னாடி பிரசிடென்சி பேங்க். பிரசிடென்சினா மூணு இருந்துச்சு: 1806, 1809, 1840, 1843. இந்த 4 வருஷம் முக்கியமானது. 1806ல பேங்க் ஆஃப் பெங்கால் இருந்துச்சு. 1809ல கல்கட்டான்னு மாத்தினாங்க. 1840 அப்படிங்கிறதுல பேங்க் ஆஃப் பாம்பே, 1843ல பேங்க் ஆஃப் மெட்ராஸ். இந்த மூணையும் மெர்ஜ் பண்ணி தான் என்ன பேங்க் வந்துச்சு? இம்பீரியல் வங்கி வந்துச்சு 1921. டெமோகிராஃபியில் 1921 முக்கியமானதுன்னு சொல்லியிருக்கேன். என்னது இது? பெரும் பிரிவினை ஆண்டு, பெரும் பிரிவினை ஆண்டு, the great டிவைடுன்னு சொல்லுவாங்க. 1921 the great divide அப்படின்னு சொல்றது. அதில் தான் இம்பீரியல் வங்கி. இம்பீரியல் வங்கி தான் 1955ல எஸ்பிஐ மாறுது. எஸ்பிஐ தான் இப்போ எஸ்பிஜியா இருக்கு. அசோசியேஷன்லாம் இப்போ கிடையாது, அசோசியேஷன்லாம் முடிச்சிட்டாங்க. So State Bank of Mysore, State Bank of Patiala, State Bank of அது மாதிரி ராஜஸ்தான் அப்படிலாம் இருக்கிறதெல்லாம் தூக்கியாச்சு. இப்போ ஒன்லி எஸ்பிஜின்னு இருக்குது, ஸ்டேட் பேங்க் ஆஃப் குரூப்ஸ் அப்படின்னு இருக்கு. ஸோ அதோட தலைவர் இப்போ தினேஷ்குமார் காரா. யாருங்க? தினேஷ்குமார் காரா. எஸ்பிஐயோட அட் பிரசன்ட் அந்த மாதிரி இருக்கக்கூடிய சேர்மன் யாருன்னா தினேஷ்குமார் காரா. ஸோ அப்படிங்கிறவர் இருக்கிறார். எல்ஐசி அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். It was started in the year 1956. It was recommended by CD Deshmukh. He was the first Indian governor of RBI. LIC, Life Insurance Corporation of India. So யார் சார் இருக்குன்னா ஸோ எம்ஆர் குமார். யாருங்க அதுக்கு சேர்மனு? எம்ஆர் குமார். அப்படியே அப்டேட் பண்ணிட்டே வாங்க, திரும்ப திரும்ப படிங்க. ஸோ 19 9:49 ஆச்சு, விரட்டுது. நான் கூடுதல் விஷயம் பேசுறதுனால லேட் ஆகும், கொஞ்சம் கொஞ்சம் என்ன பின்ன பின்ன ஆகும். ஸோ ரீகால் பண்ணனால சப்ஜெக்டோட சொல்லிட்டு வரேன். Steel Authority of India Limited, செயில்னு சொல்லுவாங்க. SAIL, செயிலு, கெயிலு இது ரெண்டுமே முக்கியமானது. பப்ளிக் செக்டார் யூனிட்ஸ்ல செயில் அப்படின்னு சொல்லக்கூடியது ஸ்டீல் அத்தாரிட்டி ஆஃப் இந்தியா லிமிடெட்னு சொல்லுவாங்க. ஸோ அதோட சோமா மோண்டல் அப்படின்றவர் இருக்கார். யாருப்பா? சோமா மோண்டல். அவர் தான் இப்போ சிஓவா இருக்கிறாரு, முக்கியமான தலைவராக இருக்கிறார் Steel Authority of India Limited அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுங்க. ஸோ இதுவும் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ சேர்மன் யாரு சார் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். அடுத்தாப்புல நம்ம பார்க்க வேண்டிய நபர் கெயில். நான் சொன்னேன்ல, இந்த கெயில் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. கெயில்னு சொன்னா கேஸ் அத்தாரிட்டி, செயில்னு சொன்னா ஸ்டீல் அத்தாரிட்டி. ஸ்டீல் அத்தாரிட்டிங்கிறது ரொம்ப முக்கியமானது. ஒரு நிமோனிக்ஸ் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன், எக்கனாமிக்ஸ்லையும் சொல்லி கொடுத்துருக்கேன், ஜியாகிரபிலையும் சொல்லி கொடுத்துருக்கேன். ஆர்ஜி ஸ்கூல்ல படிக்கிற பிஆருங்கிற ஸ்டூடெண்ட்டுக்கு டிபிங்கிற ஒரு டிசீஸ் வந்ததுனால பிஆருங்கிற ஸ்டூடெண்ட்டு வீர மரணம் அடைஞ்சிட்டாரு. ஆர்ஜி அப்படின்னா ரூர்கேலா, ஆர்னா ரூர்கேலா, ஜினா ஜெர்மனி நாட்டோட டைப்பு. பிஆர் அப்படின்னு சொன்னா ஸோ பிலாய், பிலாய் அப்படிங்கிறது வந்து ரஷ்ய நாட்டு டைப்பு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா டிபி அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா துர்காப்பூர், துர்காப்பூருங்கிறது பிரிட்டன் நாட்டு டைப்பு. ஸோ வீரமரணம் அப்படிங்கிறது வி அப்படின்னு சொன்னா வைசாக், வைசாக் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா ஸோ ரஷ்யா நாட்டு டைப்பு. பார்த்தோமா இல்லையா? Important steel plants in India. அதுலேயும் நான் சென்ட்ரலில் கூட ஒரு நிமோனிக் சொல்லி கொடுத்தேன், ஓசி வாட்டர் ஜன்னி. ஓசியில் வாட்டர் குடிச்சா ஜன்னி வந்துடும். ஃபர்ஸ்ட் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒடிசால, அடுத்து இருக்கிறது சத்தீஸ்கர்ல, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வாட்டர்னா வெஸ்ட் பெங்கால், ஜன்னின்னு சொன்னா ஜார்க்கண்ட். ஸோ அகாலம் அப்படின்னா ஆந்திர பிரதேஷ். 5 5 3 சார் 15 கொஸ்டின் கேட்கறதுக்கான வாய்ப்பு உள்ள ஒரு நிமோனிக்ஸ்னு சொல்லி கொடுத்தேன். 15 கேள்வி கேட்பதற்கான வாய்ப்பு ஸ்டீல் அத்தாரிட்டி ஆஃப் இந்தியா லிமிடெட்ல. கெயில் அப்படின்னு சொன்னாவே இதுவும் மகாரத்னா நிறுவனங்கள்ல வரும். பெரிய நிறுவனம், மகாரத்னா, மினி ரத்னா, நவரத்னா அப்படின்னு ஸ்டேட்டஸ் கொடுப்பாங்க. அதுல கெயிலுங்கிறது மகாரத்னால வரும். ஸோ இதோட சேர்மன் மனோஜ் ஜெயின். யாருப்பா? மனோஜ் ஜெயின் அப்படிங்கிறவர் தான் இப்ப கெயில் அப்படிங்கிறதுனுடைய அட் பிரசன்ட் சேர்மனா இருக்கிறார். ஸோ அடுத்தாப்புல ஓஎன்ஜிசி, இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஓஎன்ஜிசி அப்படிங்கிறது அந்த மீத்தேன் அப்படிங்கிறத எடுக்கிறானா, CH4 அப்படிங்கிறத எடுக்கிறானா, அதை எடுக்கக்கூடிய முக்கியமான நிறுவனம் யாரு? ஓஎன்ஜிசி. இதுவும் மகாரத்னா, இதுவும் பெரிய நிறுவனங்கள்ல வரும். ஓஎன்ஜிசி அருண்குமார் சிங். யார் பாருக்கா? அருண்குமார் சிங் அப்படிங்கறத ஞாபகம் வச்சு. ஓஎன்ஜிசின்னு எக்ஸ்பான்ஷன் என்ன? Oil and natural gas, oil and natural அந்த மாதிரி கேஸ் கார்பரேஷன் அப்படின்னு பார்க்கணும் ஓஎன்ஜிசி. அதுக்கப்புறம் ஏர் இந்தியா. ஸோ ஏர் இந்தியா அப்படிங்கிறது ஞாபகம் வச்சுக்கணும், முக்கியமானது. ஒன்று இந்தியன் ஏர்லைன்ஸு, இன்னொன்று ஏர் இந்தியா. அப்போ இந்தியன் ஏர்லைன்ஸ் அப்படிங்கிறதுல வந்து டொமஸ்டிக் எது, இன்டர்நேஷனல் எது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். ஏர் இந்தியா அப்படின்னு சொன்னா ஸோ ஐகர் ஐசி, பாருங்க, ஐகர் ஐசி அப்படிங்கிறவர் இருக்கார். ஐகர் ஐசி அப்படிங்கிறவர் தான் இருக்கிறார். இவர் முக்கியமானவர். அமேசான், அமேசானாவே ஆண்டி ஜாசி. யாருங்க? ஆண்டி ஜாசி அப்படிங்கிறவர் இருக்காரு. இன்ஃபோசிஸ், இன்ஃபோசிஸ் அப்படின்னாவே சாலில் பரேக், சலீல் பரேக், யார்? ஜாலில் பரேக். இதோட முதல் தலைவர் யார் தெரியுமா? இன்ஃபோசிஸோடது நாராயணமூர்த்தி. இன்ஃபோசிஸ் யாருங்க? நாராயணமூர்த்தி அப்படிங்கிறவரை ஞாபகம் வச்சுக்கணும். He is also very important person in India. Narayana Murthy. Nandan Nilekani, Aadhaar. Aadhaar முதல் தலைவராக இருந்தவர் நந்தன் நீல்கேனி. மகாராஷ்டிராவில் தெம்பிலி டிஸ்ட்ரிக்டில் முத முத இன்ட்ரடியூஸ் பண்ணப்பட்டுச்சு. ஸோ பிரைம் மினிஸ்டர் அப்படிங்கிறவர் வந்து நம்முடைய மன்மோகன் சிங் இருந்த காலத்தில். ஸோ ஆதார், ஆதார்னாவே எத்தனை டிஜிட்? 12 டிஜிட். எத்தனை டிஜிட்? 12 டிஜிட் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கணும். ஆதார். தமிழ் இந்தியாவினுடைய முதல் கிராமம் இது Kibithu. Kibithu where it is located? Arunachal பிரதேசோட capital city எது? திம்புவா, இட்டாநகர். அருணாச்சல் பிரதேசோட ஸ்பெஷாலிட்டி என்னது? ஏரியாவிலையா டென்சிட்டிலையா? டென்சிட்டியில். ஏரியாவில் கோவா, டென்சிட்டியில் அருணாச்சல் பிரதேஷ், பாப்புலேஷனில் சிக்கிம். இதெல்லாம் மூணு பிரித்து படிக்கணும். அப்படி பாப்புலேஷனில் கேட்டாங்கன்னா Sikkim the smallest state in India population wise அப்படின்னு கேட்டால் சிக்கிம். ஏரியா வைஸ்னு கேட்டால் கோவா, டென்சிட்டி வைஸ்னு கேட்டால் அருணாச்சல் பிரதேஷ். அருணாச்சல் பிரதேஷுக்கும் அது எந்த பார்டரில் வருதுன்னு கேட்டால் சீனா பார்டரில் வருது, கல்வான். இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கணும். கல்வான் அப்படிங்கிறது ஞாபகம் வச்சுக்கணும். பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர் எப்படி லடாக் வருதோ அது மாதிரி. இன்ஃபோசிஸ், HCL உங்களுக்கு தெரியும். ஸோ விஜயகுமார், HCL யாருப்பா? விஜயகுமார். இதெல்லாம் மல்டிநேஷனல் கார்பரேஷன் கேட்பாங்க. இதில் எது வந்து மல்டிநேஷனல் கார்பரேஷன் அல்ல இல்லை இல்லைன்னா கேட்பாங்க. HCL எல்லாம் மல்டிநேஷனல் கார்பரேஷன், TCS அப்படிங்கிறதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மல்டிநேஷனல் கார்பரேஷன்ஸ், இன்ஃபோசிஸ் இதெல்லாம் வந்து multinational corporation. A company has operation more than two nations, that is called MNC, multinational corporations. Companies Act 1956, reason கேட்டா 2013. This is the last warning both of you. If you come without intimation, சரியா, tomorrow, so you can take leave in your home. Permission கேட்டுருவோம். பெர்மிஷன் கேட்டாச்சுனால அனுமதிக்கிறேன். ஆல்ரெடி சொல்லியாச்சு பெர்மிஷன் கேட்டதுனால. ப்ளீஸ். ஸோ ஞாபகம் வச்சுங்க. So try to understand my view. ஏன் நான் அந்த இடத்துல கண்டிக்கிறேன் அப்படின்னு சொன்னால், இப்போ நான் ஒரு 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 ஆர்டர் சொல்லியிருப்பேன். இன்னைக்கு டுடே நம்ம அஜெண்டா என்ன, இன்னைக்கு நம்மளோட அஜெண்டா என்ன, இந்த நிறைய பேருக்கு தெரியாது. உலகநாதனுக்கு என்னன்னே தெரியாது. நேற்று என்ன பண்ண, வனராஜனுக்கு என்னன்னே தெரியாது. நேற்றுக்கு வராதவங்களோட கைதுக்கு உனக்கு தெரியுமா நேற்று என்ன பேசணும்னு? ஒரு 20 நாள் பிளான். மறுபடியும் இன்னைக்கு பேசினேன். உலகநாதன் உள்ளே இருக்கிறனால மறுபடியும் ரீச் ஆகணுன்றக்கா மறுபடியும் சொன்னேன், எழுதி போட்டேன், 4 செக்மெண்ட் சொன்னேன். நான் வேணால் நடத்தவா சார்னு கேட்டாப்ல. இல்லைங்க 9:30 கரெக்டு. த்ரோட்டு எனக்கு பயங்கர இன்ஃபெக்ஷன் தான், தம்பிக்கு தெரியும். 5 மணிக்கெலாம் கிளாஸ் எடுத்துகிட்டு இருப்பேன். 5 மணிக்கெலாம் கிளாஸ் எடுத்துகிட்டு இருப்பேன். 6 மணிக்கு வந்து கதவை தட்டுவார். ஒரு 2 நிமிஷம் பெர்மிஷன் கேட்டுட்டு மறுபடியும் வந்து எடுத்து கொடுப்பேன். சாவி ப்ளஸ் எல்லாம் எடுத்து கொடுப்பேன். புரியுதா நான் சொல்கிறது? பாவம் அவங்களாம் 55 வயசுக்காரங்க உட்காந்து படிச்சுட்டு இருக்காங்க. இடுப்பு கடுக்க உட்காந்துட்டு படிச்சுட்டு இருக்காங்க. 55 வயசு, எல்லாம் பிஹெச்டி முடிச்சவங்க, எல்லாமே செட்டு நெட்டு பாஸ் பண்ணவங்க. அந்த டைமில் உட்காந்துட்டு படிச்சுட்டு இருக்காங்க. உங்களுக்கெல்லாம் அம்மாவாக இருப்பாங்க அவங்க. நிறைய பேருக்கு அம்மாவாக இருப்பாங்க. புரியுதா? அம்மா ஸ்தானத்தில் இருக்கிறவங்க படிச்சுட்டு இருக்காங்க. அதனால நேரத்தை சரியாக பயன்படுத்தி ரிசல்ட்டை பிடிக்கணுன்றதுக்காக.
ஸோ அவங்ககிட்டயும் நான் கண்டிப்பாக தான் இருக்கிறேன். அவங்ககிட்டயும் நான் ரொம்ப கண்டிப்பாக தான் இருக்கிறேன். இது கண்டிப்புங்கிறது for your sake, for your sake, உங்கள் வெல்விஷர் தான். எதற்காக நம்ம வந்து ஹாஸ்டலில் தங்கி படிக்கிறோம், என்ன நோக்கத்துக்காக வந்திருக்கிறோம், அவங்ககிட்ட சொல்லுங்கள். சோறு போடுறது லேட்டாக பண்ணுறாங்கன்னா சீக்கிரம் கொடுங்கன்னுங்க. சீக்கிரம் கொடுங்க, நாங்கள் படிக்க தான் வந்திருக்கிறோம், எங்களுக்கு 9:30 ஒரு டைம் இருக்குது, அந்த டைமுக்கு எங்களுக்கு சாப்பாடு கொடுத்துருங்க, அந்த நேரத்துக்கு எங்களுக்கு எல்லாம் கொடுத்துருங்க அப்படின்னு பண்ணிடுங்க. அப்போ தான் ஜெயிக்க முடியும். ஸோ அதுக்கப்புறம் பேடிஎம். பேடிஎம் அப்படிங்கிறது முக்கியமானது. இப்போ பேடிஎம்ங்கிறது வெளிநாடு தாண்டியும் போயிருக்கு. ஸோ பேடிஎம் அப்படிங்கிறது விஜய் ஷாகர் சர்மா, விஜய் ஷாகர் சர்மா அப்படிங்கிறவர் இருக்கார். விஜய் ஷாகர் சர்மா அப்படிங்கிறவர் ஸோ பேடிஎம் அப்படிங்கிறது இருக்கிறாரு. ஸோ இவரும் முக்கியமானது. அதுக்கப்புறம் போன்பே. இந்த போன்பே அப்படிங்கிறது வந்து சமீர் நிகாம். போன்பே யாருமா? சமீர் நிகாம். போன்பே அப்படிங்கிறது வந்து சமீர் நிகாம் அப்படிங்கிறவர் இருக்கிறார். இவரும் முக்கியமானது. பிளிப்கார்ட் கல்யாண் கிருஷ்ணமூர்த்தி. பிளிப்கார்ட் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா ஆன்லைன் அந்த மாதிரி ஷாப்பிங்ல இருக்கிற முக்கியமான நிறுவனங்கள். பிளிப்கார்ட், அமேசான், ஸோ பேடிஎம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பேமெண்ட்ல இருக்கிறது. பிளிப்கார்ட் கல்யாண் கிருஷ்ணமூர்த்தி இருக்கார். ஓலா, இந்த ஓலா பற்றிலாம் நீங்கள் கம்பல்சரி தெரிஞ்சுக்கணும். அவருடைய ஸ்ட்ராட்டஜி பிஸ்னஸ் மாடல், அவருடைய ஸ்ட்ராட்டஜி பிஸ்னஸ் மாடல்லாம் எப்படி பண்ணாங்க. ஒரு சாதாரண ஒரு ஆட்டோ டிரைவராக இருந்து ஒரே ஒரு மொபைலை வச்சுக்கிட்டு ஸோ யார் யாருக்கெல்லாம் வெஹிக்கிள்ஸ் தேவைப்படுது, யார் யாரெல்லாம் வெஹிக்கிள் வச்சிருக்கிற ரெண்டு பேரையும் கோஆர்டினேட் பண்ணி சென்டரில் மீடியேட்டராக இருந்து இன்டர்மீடியரிஸாக இருந்து கோடி கோடியாக சம்பாரிச்சிட்டு இருக்கிறாங்க. வித்தவுட் எனி அந்த மாதிரி investment, only knowledge, only knowledge. அமேசானோட நீங்கள் மோட்டிவேஷன் தெரிஞ்சுக்கிட்டா உங்களுக்கு தெரியும். அமேசானோட ஓனர்ஸ் ரெண்டு பேருமே, அதோட ஃபவுண்டர்ஸ் ப்ரொமோட்டர்ஸ் ரெண்டு பேருமே ஐஐடி ஸ்டூடெண்ட். ஒரு கம்பெனியில் ஒரு நல்ல சேலரியில் வேலை பார்த்துட்டு இருக்கிறான், லேக்ஸில் வேலை பார்த்துட்டு இருக்கிறான், க்ரோரில் வேலை பார்த்துட்டு இருக்கிறான். ஆனால் but they are not satisfied their work. என்னடா அது ஒருத்தண்ட போய் அடிமையாக வேலை பார்த்துட்டு இருக்கிறோமே, நாம ஏன் ஒரு என்டர்பிரனராக மாறக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மும்பையில் ஒரு ஷாப்பிங் மாலில் உட்காந்துட்டு ஒரு லேப்டாப் வச்சுட்டு டிசைன் பண்ணுறான். மக்கள் எப்படி கூட்டமாக உட்காந்து நின்றுட்டு இருக்கானே, ஸோ அங்கே வெயிட்டிங்கில் நின்றுட்டு இருக்கானே, பார்க்கிங் ஃபெசிலிட்டிஸில் ரொம்ப சிரமப்படுறாங்களே, அவுட்லெட் எல்லாமே கூட்டமாக இருக்குது, பேமெண்ட் எல்லாம் லேட் ஆகுது, ஸோ மக்கள் வந்து அவங்களுக்கு தேவையான பொருளை தேர்ந்தெடுத்து வாங்க முடியல, இப்படியான பேராமீட்டர்ஸ் அவன் யோசிக்கிறான். அப்படி பேராமீட்டர் யோசிக்கிறதுனால அவனுக்கு ஒரு நியூ ஐடியா வருது, மாற்றி யோசி கான்செப்ட். அப்படி மாற்றி யோசிக்கிற கான்செப்ட்ல ரெண்டு பேர் ஜாயின் பண்றான், ரெண்டு பேர் டிசைன் பண்றான், ஒரு ஆப் வந்து கிரியேட் ஆகுது. அந்த ஆப்பை வச்சு இந்தியா ஃபுல்லா எல்லாரும் நீ வந்து இருந்த இடத்துல இருந்து ஆர்டர் பண்ணு, உன் வீட்டுக்கு நான் கொண்டு வந்துடுறேன். கன்சம்ஷன் அப்படிங்கிறதுல ஈஸி அப்படிங்கிறது வருது, டைம் அந்த மாதிரி சேவ் ஆகுது, நமக்கு தேவையான பொருளை கரெக்டான இடத்துக்கு வாங்கிடுறோம். அப்படி யோசனை அப்படிதான் மாற்றி யோசிக்கணும். So updation, if you are not updated you will be outdated. So Ola பார்த்துங்க, ஊபர், ஸ்பேஸ் எக்ஸ். ஸ்பேஸ் எக்ஸ்னாவே யாரு? Elon Musk. என்னங்க? Elon Musk. So number 1 entrepreneur in the world. இப்போ அதிகமாக பேசப்படுறாரு. ஒரு பிரைவேட் அப்படிங்கிறதுல வந்து அவர் வச்சிருக்கக்கூடிய அந்த ஸ்பேஸ் சென்டருக்கு பேர் என்ன?
Space X. Space X அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கிறோம். ஸோ இன்னொன்று நம்ம பார்த்தோம், சுனிதா வில்லியம்ஸ் ஒன்று பார்த்தோமா? பார்த்தோமா இல்லையா? உலகநாதன் என்ன பார்த்தோம்?
மூன்றாவது முறையா அமெரிக்காவிலிருந்து ஸ்பேஸ் போகிறாங்க.
மூன்றாவது முறையா அமெரிக்காவிலிருந்து போறாங்க. எந்த போயிங்ல போறாங்க? என்னங்க போயிங். அப்ப பிரைவேட்ல நம்பர் 1ல இருக்கிறது யாரு? Space X. ரெண்டாவது இடத்துல இருக்கிறது யாரு? போயிங். ரெண்டாவது இடத்துல யாரு? போயிங். அதிகமான நாள் அந்த முத முத அதிகமான நாள் தங்குனது யாரு?
சுனிதா
சுனிதா வில்லியம்ஸ். சுனிதா வில்லியம்ஸ். இந்தியாவில இருந்து ஃபர்ஸ்ட் போனது யாரு? ராகேஷ் சர்மா. பெண் யாரு?
கல்பனா
கல்பனா சாவ்லா. கல்பனா சாவ்லா பயணம் செய்த அந்த ஏர்கிராப்டோட பேர் என்ன? கொலம்பியா. என்னங்க கொலம்பியா இல்ல கொலம்பியா? கேள்வி கேட்டு பதில் சொல்ல முடியல. கொலம்பியா, கொலம்பி போயா அப்படின்ற மாதிரி. ஆனா படிச்சவங்களுக்கு, பரிச்சயமாகிறவங்களுக்கு நான் பேசுறது புரியும். படிச்சவங்களுக்கு, பரிச்சயமாகிறவங்களுக்கு நான் பேசிட்டு இருக்கிற விஷயம் புரியும். பேசுறது காம நேரமா இருக்கலாம், 15 நிமிஷமா இருக்கலாம். ஒரு நிமிஷத்துக்கு 10 வச்சா கூட 150. ஒரு நிமிஷத்துக்கு 10 வச்சா கூட, ஒரு செகண்டுக்கு ஒன்று சொல்லிட்டு இருக்கேன். ஒரு நிமிஷத்துக்கு 60 செகண்ட். அப்போ 10 நிமிஷத்துக்கு 600 செகண்ட். அட்லீஸ்ட் 300ஆவது ரீச் ஆகும். நான் பேசுறதை நீங்கள் கவுண்ட் பண்ணீங்கன்னா. ஆனால் மிஷின் கவுண்ட் பண்ணுது, சரியா? நீங்கள் கூட எங்களுக்கு சொல்லலை, இது கேட்கல, வைக்கலன்னு கூட சொல்லலாம். பட் மிஷினுக்கு கண்டிப்பாக கரெக்டாக இருக்கும். ஸோ ஸ்பேஸ் எக்ஸ் எலான் மஸ்க் ஞாபகம் வச்சுங்க. ஸ்பேஸ் எக்ஸ் எலான் மஸ்க் அப்படிங்கிறவரை ஞாபகம் வச்சுங்க. அதே மாதிரி நிசான் இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கங்க. எம்ஆர்எஃப், எமிரேட்ஸு, டிக்டாக் எழுதி வச்சுங்களா, இதெல்லாம் கேட்டது. கெவின் மேயர், டிக்டாக் ஆனால் வேர்ல்டு ஃபேமஸாக இருக்கு டிக்டாக் அப்படின்னு சொல்லி. மற்றதெல்லாம் நீங்கள் சும்மா தெரிஞ்சுங்க. இது மாதிரி ரொம்ப பாப்புலரானதை தெரிஞ்சு வச்சுங்க. டிஆர்டிஓ கண்டிப்பாக கேட்பாங்க. டிஆர்டிஓ சமீர் காமத், டாக்டர் சமீர் அப்படிங்கிறவர், we Kamat அப்படிங்கிறவர் தான் டிஆர்டிஓ. உங்களுக்கு தெரியும், டிஆர்டிஓல தான் ஃபர்ஸ்ட் ஏபிஜே அதிக நாள் வேலை பார்த்தார், 20 வருஷத்துக்கு மேல. டிஆர்டிஓல தான் நம்ம அகாடமியில ஆல் இந்தியா ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுத்த பூமிநாதன் சார் ஒர்க் பண்றாரு. நம்ம அகாடமியில புக் பண்ண அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த மிஸ்டர் அருள் இப்பெல்லாம் ஆளையே காணோம், என்ன ஆச்சுன்னே தெரியல. ஆனால் வருவாங்க, ஜாயின் பண்ணுறதுன்னு வருவாங்க, எங்களை பாஸ் பண்ண வச்சிடலாம். கடைசி வரைக்கும் தாக்கு பிடிச்சா தானே ஜெயிக்க முடியும். இங்கே ஒரு எக்ஸர்வீஸ்மேன் கூட ஃபெயில் கிடையாதுங்க. 100% சேலஞ்ச் ரெக்கார்ட் ஆகிட்டு இருக்கு. எக்ஸர்வீஸ்மேன் 100% ரிசல்ட். போன முறை படிச்ச அவரெல்லாம் ஸ்டேட் 8வது ரேங்க். மிஸ்டர் இளையராஜா ஸ்டேட் வந்து 8வது ரேங்க். விஓவில் ஸ்டேட் 8வது ரேங்க். சரியா? அவர் சொந்த ஊரில் வேலை பார்க்குறாரு. பாஸ் பண்ண எல்லாருமே ஸ்டேட் ரேங்க் வாங்கினவங்க தான். சுந்தர் ஸ்டேட் ரேங்க் வாங்கின தம்பி தான். சுவாதி ஸ்டேட் ரேங்க். அவங்க ஊரில் வேலை பார்க்குறாங்க. வித்தின் 3 கிலோமீட்டர்ஸ்க்குள்ள, வித்தின் 3 கிலோமீட்டர்ஸ். குரூப் 2ல ஸ்டேட் அப்புறம் வந்து அழகேஸ்வரி, நம்ம ஊர் பொண்ணு, காரைக்குடி பொண்ணு அழகேஸ்வரி. அழகப்பா யூனிவர்சிட்டியோட முன்னாடி இருக்கக்கூடிய என்சிசி ஆஃபீஸ், அதுக்கு பின்னாடி தான் அவங்க வீடு, நடந்து போயிடலாம். சொந்த ஊர்ல. மணிகண்டன் குரூப் 2ல இன்டர்வியூ போஸ்ட்ல டாப்பர் மணிகண்டன், நம்ம சிவகங்கை டிஸ்ட்ரிக்டை சார்ந்த தம்பி, நம்ம சிவகங்கை டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் ஆஃபீஸ்ல வேலை பார்க்குறாரு. இவங்கெல்லாம் கடைசி வரைக்கும் தாக்கு பிடிச்சவங்க, கடைசி வரைக்கும் தாக்கு பிடிச்சவங்க, நம்பினவங்க, ரிசல்ட்டை பிடிக்கிறதுக்காக உழைச்சவங்க, திரும்ப திரும்ப வந்தவங்க. இல்லைன்னா நேரம் அட்மிஷன் போட்டவங்கன்னா நேரம் இந்த ரூம் வந்து கொள்ளாமல் இருக்கணும், ரூம் கொள்ளாமல் இருக்கணும். உங்களுக்கு தெரியும் எவ்வளோ பேர் உள்ளே வந்தாங்க, எவ்வளோ பேர் வெளியில் போயிருக்காங்க. உங்கள் பக்கத்தில் இருந்தவங்கெல்லாம் காணோம்ல, தீபிகாவுக்கு பக்கத்தில் இருந்தவங்க எத்தனை பேர் வந்திருக்கிறாங்க. சர்வைவல் இன் தி ஃபிட்டஸ்ட் யார் சொன்னா தம்பி? ஷியாம் பார்த்திபன்.
நான் என்ன கேள்வி கேட்டேன்? யாரு? பயாலஜியா, கம்ப்யூட்டர் சயின்ஸா? பயாலஜி தானே. சார்லஸ் டார்வின், டார்வினிசம் பிரின்சிபல் அப்படின்னு சொல்லுவாங்க. சர்வைவல் இன் தி ஃபிட்டஸ்ட், தாக்கு பிடிக்கிற இனம் தான் ஜெயிக்கும். சரியா? தாக்கு பிடிக்கிற இனம் தான் ஜெயிக்கும். தாக்கு பிடிக்கணும், கேள்வி கேட்டால் பதில் சொல்லணும். ஐயோ எல்லாருக்கும் முன்னாடி கேள்வி கேட்டுவிட்டானேன்னு சொல்லி வருத்தப்படக்கூடாது. வருத்தப்படுற இனம் வந்து ஜெயிக்காது. வருத்தப்படுற இனம் ஜெயிக்காது. தாக்கு பிடிக்கணும், பரவாயில்ல. So they are taking utmost care, they are taking. என் பேரை சொல்கிறாரு, எனக்கு சொல்லித்தராரு. நம்ம டார்கெட் டைம் முடிஞ்சு போச்சு. 10 மணிக்கு நான் நேரம் முடிச்சிருக்கணும். 10 மணிக்கு நான் முடிச்சிருக்கணும். அடுத்து நான் நெக்ஸ்ட் மூவ் பண்ணணும். 4 செக்மெண்டேஷன் இருக்குது. இருந்தாலும் வேகமாக சொல்லிட்டு வந்துடுறேன். ஸோ இது டிஆர்டிஓ சமீர் கமெட் அப்படிங்கிறது ஞாபகம் வச்சுங்க. நேஷனல் கிரீன் ட்ரிபுனல், இது பாலிட்டியில் முக்கியமான ஒரு டாபிக் யூபிஎஸ்சி படிக்கிறவனுக்கு. ட்ரிபுனல்ஸ்ன்னு சொல்லி சொல்லுவாங்க. ட்ரிபுனல்னா தமிழில் அதுக்கு பேர் தீர்ப்பாயம். இது என்டையர்லி டிஃப்ரெண்ட் ஃப்ரம் கோர்ட். சுடிஷியல்லேருந்து இது மாறும். இது தீர்ப்பாயங்கள், கிரீன் ட்ரிபுனல் அப்படின்னு சொல்லுவாங்க, பசுமை தீர்ப்பாயம். அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ட்ரிபுனல்னு சொல்லுவாங்க, அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ட்ரிபுனல் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி ட்ரிபுனலில் என்ஜிடி, நேஷனல் கிரீன் ட்ரிபுனல், பசுமை தீர்ப்பாயம், இவங்க தான் என்விரான்மெண்டல் இஷ்யூஸ்லாம் எடுத்துப்பாங்க. கோயல் இருக்கிறார், ஜஸ்டிஸ் ஆதர்ஸ் குமார் கோயல். ஆதர்ஸ் குமார் கோயல் அவர் தான் கிரீன் ட்ரிபுனலோட அந்த மாதிரி அவரோட சேர்மனாக இருக்கிறாரு. ஸோ இதுவும் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ இன்னைக்கு உண்டானதுல CO FCI, food corporation of India, நிறைய போஸ்ட் போடுவாங்க. ஃபுட் கார்பரேஷன் ஆஃப் இந்தியானே தனி ஒரு போஸ்ட் இருந்துகிட்டே இருக்கும், எப்பவுமே இருந்துகிட்டு இருக்கும். ஆனால் அதெல்லாம் யாருமே அப்ளை பண்ணுறது கிடையாது. அதனால ஈஸியாக அப்ளை பண்ணுறவே பாஸ் பண்ணிட்டு போயிடலாம். ரயில்வே வருது போட்டா செப்டம்பர் மாதம் உனக்கு எக்ஸாம் கன்ஃபார்ம் ஆயிடுச்சுப்பா ஹரிணி. செப்டம்பரில் எக்ஸாம்னு கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. நான் 100 நாள் சொன்னேன்ல ஆரம்பிக்கும் போது, பார்த்துக்க. இப்போ வந்து ஜூனில் 30 நாள் இருக்குது, ஜூலையில் ஒரு 30 நாள் இருக்குது, ஆகஸ்ட்டில் ஒரு 30 நாள் இருக்குது. கரெக்டாக 100 நாள் தான் அப்படி ஞாபகம் வச்சு. ஒரு டென்டேட்டிவ் தான் நான் சொன்னேன், ஆனால் செப்டம்பர் கன்ஃபார்ம் பண்ணிட்டான். Food corporation of India Ashok K K Meena, Ashok K K Meena அவங்க தான் இப்போ சேர்மனாக இருக்கிறாங்க. எலெக்ஷன் கமிஷன் முக்கியமானது, சிஇசி. சிஇசினாவே அது கான்ஸ்டிடியூஷனல் பாடியா நான் கான்ஸ்டிடியூஷனல் பாடியா? It is a purely constitutional body. என்ன அந்த மாதிரி இருக்கக்கூடியது? ஆர்டிகிள் எது வரும்? 324, 329, 324, 329. எத்தனை ஆணையர்கள் இருப்பாங்க? 3 பேர் இருப்பாங்க. ஒரு சீஃப், 2 ஆணையர்கள். அதுல ரெண்டுல ஒண்ணு யாரு? ஞானேஸ்வர். ஞானேஸ்வர் இன்னொன்னு சாது, சுக்பீர் சிங் சாது அப்படின்னு மாதிரி சொன்னோம். நான் ஞானம் இருந்தா சாதுவா இருப்பேன்னு சொல்லி அசோசியேட் பண்ண சொன்னேன். ஞானமா இருந்தா சாதுவா இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி இருக்கிறது. Rajiv Kumar, election commission, central election commission, state election commission. So ஞாபகம் வச்சுக்கணும். சிபிஐ முக்கியம் முக்கியம் நான் சொன்னேன். சிபிஐ அப்படின்னு சொல்லக்கூடியது ஸ்ரீ சுபதோத் குமார் ஜெய்ஸ்வால் சொல்றாங்க. இவர் டிரெக்டர், ஆனா இப்ப மாறிட்டார், எழுதி வச்சுங்க. இப்ப அப்டேஷன்ஸ் இருக்கு. யாரு சார் அப்படின்னு சொன்னா சிபிஐயோட தற்போதைய டைரக்டர் யாரு சொன்னேன்? பிரவீன் சூட். எழுதி வச்சுங்க. இப்ப நியூ பிரவீன் சூட் அப்படிங்கறது ஞாபகம் வச்சுங்க. Praveen Sood, he is from Karnataka DGP, the former DGP of Karnataka. ஞாபகம் வச்சுக்கிறணும். அப்டேஷன்ஸ் அப்படிங்கறது ஞாபகம் வச்சுங்க. ஸோ எஃப்எஸ்எஸ்ஏஐ உங்களுக்கு தெரியும். இதெல்லாம் என்ன சார்? நிதி ஆயோக் உங்களுக்கு எப்பவுமே சேர்மன் வந்து பிரதமர் தான். நிதி ஆயோக்கோட தலைவர்னாவே யார் தான்? பிரதமர் தான் இருப்பாரு, நரேந்திர மோடி. ஸோ யாரு இப்போ அதோட சிஇஓ?
எவ்வளோ சொன்னோம்? சுப்பிரமணியம் கிடையாது, வெங்கட சுப்பிரமணி. அவர் பேர் என்ன? வெங்கட சுப்பிரமணி. யாரு டெப்டி சேர்மன்? சுமந்த் கே பெரி. யாருங்க? Sumanth K Bery. NITI Aayog when it was started? 1/1/2015. 1/1/2015. யார் ரெண்டையும் மெர்ஜ் பண்ணிட்டு? பிளானிங் கமிஷனையும் என்டிசியும், பிளானிங் கமிஷனையும் என்டிசி. பிளானிங் கமிஷன் எந்த வருஷம்? அழகு முருகன். அப்படி அவுடேட் ஐடியா. March 15 1950, March 15 1950. NDC August 6 1952, NDC August 6 1952. இதை ரெண்டையும் மெர்ஜ் பண்ணி தான் என்ன கொண்டு வந்திருக்கிறா? நிதி ஆயோக்கு கொடுத்துருக்கிறா அப்படிங்கிறத ஞாபகம் வச்சு இந்த டெலகிராமில் எடுத்து போட்டிருப்போம். நம்ம ஜென்ரல் குரூப்பில் இந்த லிங்கை டெலகிராமில் எடுத்து போட்டிருப்போம். ஸோ நிதி ஆயோக்ன்றது நரேந்திர மோடி. இங்கே பாருங்க, National Commission for Backward Classes, பிற்படுத்தப்பட்டோர் ஆணையத்தினுடைய தலைவர். இதெல்லாம் கேட்பாங்க, பிற்படுத்தப்பட்டோர் ஆணையம். சரியா? பேக்வேர்டு கமிஷன் சொன்னாவே நம்ம விபி சிங் ஞாபகம் வச்சுக்கணும். யாருங்க? விபி சிங். அவர் தான் father of backward classes. OBC அப்படிங்கிறத உருவாக்கினவர் அவர் தான். ஸோ ஹன்ஸ்ராஜ் கங்காராம் அகிர், ஹன்ஸ்ராஜ் கங்காராம் அகிர் அப்படிங்கிறவர் இருக்கிறார். கேக் உங்களுக்கு தெரியும், கிரீஷ் சந்திர முர்மு. கேக் அப்படின்றது கான்ஸ்டியூஷன் பாடியா நான் கான்ஸ்டியூஷன் பாடியா? It is purely constitution பாடியும் இல்லை, நான் கான்ஸ்டியூஷன் பாடி இல்லை, கான்ஸ்டியூஷன் பாடி. ஆர்டிகல் 148, 151. எத்தனை வகையான அக்கௌண்ட்ஸ் அவர் ஆடிட் பண்ணுவார்? மூணு வகையான accounts: profit loss account, consolidate fund, contingency fund. இவர் the most important officer of Indian constitution சொன்னது யார்? Doctor B R Ambedkar. Doctor B R Ambedkar, watch dog of public accounts. He is a public purse, public purse. யாரை பற்றி பேசிட்டு இருக்கோம்? CAG, Comptroller and Auditor General. Auditing ஆக்ட்னாவே 1959. Cost and audit ஆக்ட்னு ஒரு ஆக்ட் இருக்கு. காஸ்ட் அண்ட் ஆடிட் ஆக்ட் அப்படிங்கிறது இருக்கு 1959. ஸோ ஞாபகம் வச்சுங்க, ரொம்ப முக்கியமானது. என்ஹெச்ஆர்சினா தெரியும். என்ஹெச்ஆர்சின்னு சொன்னாவே அது கான்ஸ்டியூஷன் பாடியா நான் கான்ஸ்டியூஷன் பாடியா? Non constitution body. National Human Rights Commission. உச்ச நீதிமன்றத்தில் ஓய்வு பெற்ற தலைமை நீதிபதி தான் இதுக்கு தலைவராகும். 70 வயசு வரைக்கும். மற்ற எல்லாமே 65 வரை முடியும். இது மட்டும் 70 வயசுன்னு வச்சுக்கோங்க. என்ஹெச்ஆர்சி அப்படிங்கிறது ஞாபகம் வச்சுக்கோங்க. எஸ்எஸ்ஆர்சி. நபார்டு எந்த வருஷம் தோணுச்சு? 1982. கொஞ்சம் விரட்டுங்க, வேகமா சொல்லுங்க. நபார்டு எக்ஸிம் 1982. எக்ஸிமும் நபார்டு 1982. ஸோ நபார்டு என்ன expansion? Tharmalingam. National Bank for Agriculture and Rural Development. National Bank for Agriculture and Rural Development. It was started in the year 1983. RBI started 1935. So NABARD அப்படிங்கிற ஒரு செபி. செபின்னு சொன்னாவே முக்கியமானது Stock Exchange Board of India. SEBI அப்படின்னாவே Stock Exchange Board of India. அப்போ Stock Exchange Board of India SEBI ஆக்ட்னு கேட்டாங்கனாவே 1999, 1999. So SEBI ஆக்ட்ன்றது செயல்பட ஆரம்பிச்சது 2000. செபிங்கிறது செயல்பட ஆரம்பிச்சது 2000. அம்மா உள்ளுக்குள்ள செட்டு நெட்டு காமர்ஸ் படிக்கக்கூடிய சுகன்யா இருக்கீங்களா? சபீனா இருக்கீங்களா?
சபீனா, சுகன்யா ப்ளஸ் லக்ஷ்மி, நீங்களா இல்லைன்னா அடுத்து டிபெண்ட் பண்ணக்கூடாது. என்ன சார் அது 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 சார் இது சார்லாம் சொல்லக்கூடாது. இது மாண்டேட்ரின்னு நான் சொல்லியிருக்கேன், கம்பல்சரி அட்டன் பண்ண சொல்லியிருக்கேன், ஈவன் காலேஜ் டிஆர்பி படிக்கிறவங்களுக்கு. ஸோ செபி ஆக்ட் 1999, இது 2000த்தில் ஆரம்பிச்சாங்க. ஸோ மகாபி பூரி புச் அப்படிங்கிறவர் தான் இப்போ தலைவராக இருக்காரா. மகாபி பூரி புச். செபி, செபின்னு சொன்னாவே it is nodal agency. All share markets are controlled by SEBI. SEBI அப்படின்னு சொன்னாவே நமக்கு டோட்டலாக ரெண்டு முக்கியமானது, ரெண்டு முக்கியமானது. ஒன்று பாம்பே ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச், இன்னொன்று நேஷனல் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச். அது தவிர்த்து 21 ரீஜனல் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சஸ் இருக்கு. சரியா? மொத்தம் 23. டோட்டலாக இந்தியாவில் 23. ஆனால் Bombay Stock Exchange, it was the oldest share market in India. வேர்ல்டில் ஓல்டஸ்ட்னு கேட்டால் ராயல் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச். இதெல்லாம் நம்ம படிச்சது, இதெல்லாம் நம்ம ரீகால் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அதுக்கப்புறம் என்ஐஏ, இது ரொம்ப முக்கியமானது. என்ஐஏ அப்படிங்கிற National Investigation Agency, National Investigation Agency. So Dinkar Gupta அப்படின்றவர் இப்போ டிஜியா இருக்கார், டைரக்டர் ஜெனரல் தின்கர் குப்தா. ஸோ விப்ரோலாம் உங்களுக்கு தெரியும், இதுவும் மல்டிநேஷனல் கார்பரேஷன். விப்ரோ சாதாரண விவசாய பொருளை வித்துட்டு இருந்தவன். ஹிந்துஸ்தான் யூனிலீவர், டிசிஎஸ், ட்ரீம் 11, எல்என்டி, எல்என்டி முடிஞ்சுங்க. ஸோ இதெல்லாம் தலைவர்கள் முடிஞ்சு. Static GK. So static GK சரியாக. ஸோ இந்த தலைவர்கள் பூரா இன்டர்நேஷ்னலாக இருக்கக்கூடியவங்களை நாளைக்கு பார்ப்போம். இன்னைக்கு.